Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதம் தரும் நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே சோபனா. அனுபல்லவி அத்தியாயம் 2. SJ Mahal. மாலை நேரத்தின் சுவடு மறைந்து இரவு இதோ வருகிறேன் என கட்டியம் கூறிக்கொண்டிருந்த நேரத்தில் அந்த மண்டபம் சற்றே பெரிய அளவு மின்மினி பூச்சிகளை போன்ற விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. உறவினர்களின் கூட்டம், விழாவுக்கே உண்டான ஆர்ப்பரிப்பு, இவை அனைத்துக்குமே முத்தாய்ப்பாக இரு வீட்டாரின் செல்வச் செழிப்பு அந்த நிச்சயதார்த்த நிகழ்வுக்கு தனி அழகை கொடுத்திருந்தது. வந்த உறவினர்களை தனது கைவிரல்களில் போட்டிருந்த வைர மோதிரம் டாலடிக்க வரவேற்றுக் கொண்டிருந்தார் சண்முகநாதன். அருகில் நகைக்கடலாக நின்றிருந்தார் அவரது தர்மபத்தினி தனலட்சுமி. இருவரின் முகத்திலும் சந்தோஷமும் கர்வமும் போட்டி போட்டு தங்களின் கைவண்ணத்தை காட்டிக் கொண்டிருந்தன. அந்த முகஜொலிப்பு கர்வம் எல்லாம் நிச்சயதார்த்தத்துக்கு வருகை தந்திருந்த உறவினரில் ஒரு பெரியவர், உன் அண்ணன் குற்றாலநாதன் மட்டும் இருந்திருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும் என்ற பீடிகையுடன் ஆரம்பிக்கும் வரைதான். அவர் அவ்வாறு உரத்த குரலில் ஆரம்பித்த போதே இன்னும் நாலைந்து உறவினர்கள், உங்க அண்ணன் குடும்பத்தை நிச்சயத்துக்கு கூப்பிடலையா சண்முகம் என்று பெருங்குரலில் கேட்க சண்முகமும் தனலட்சுமியும் என்ன பதில் சொல்வது என புரியாது விழித்தனர். நிச்சயத்துக்கு நீங்க வந்தே ஆகணும்னு இல்ல மதினி, வந்தாலும் உங்களை சபையில நிக்க வைக்க நம்ம சொந்தக்காரங்க ஒத்துக்க மாட்டாங்க. அத பார்த்தா எனக்கும் தனத்துக்கும் மனசு கேக்குமா? நீங்க பிள்ளைங்களை அனுப்பி வைங்க போதும். எப்படியும் வந்தவங்களை உபசரிக்க, சாப்பாடு பரிமாறுறத மேற்பார்வை பார்க்க இதுக்கெல்லாம் நம்ம வீட்டு பிள்ளைங்க தான் சரி. போன வாரம் செண்பகாதேவியிடம் பேசியது எல்லாம் சண்முகத்திற்கு நினைவுக்கு வர மனிதர் சங்கடத்தில் நெளிந்தார். சண்முக அண்ணன் கூப்பிடாமலா விட்டுருப்பாரு பெரியப்பா? அதெல்லாம் முறைப்படி அழைப்பு வச்சாச்சு. அவர் அண்ணனோட வீட்டுக்காரம்மா தானே சமையல் கான்ட்ராக்ட் எடுத்திருக்காங்க. சமைச்சு முடிச்சு எடுத்துட்டு வர லேட் ஆகும் தானே என்று தனக்கே உரித்தான வெண்கல குரலில் சம்பந்திக்கு ஆதரவாக பேசியபடி வந்து நின்றார் மணமகனின் அன்னை உமாதேவி. அவர் தனலட்சுமியை போல நகைக்கடலாக ஆர்ப்பரிக்கவில்லை. ஆனால் அணிந்திருந்த காஞ்சிபுர பட்டும் காது மூக்கு கரங்களில் எளிமையான வடிவமைப்பில் மின்னிய வைரங்களும் அவரது செல்வச் செழிப்பை பறைசாற்றியது. பிறந்தகத்தின் இளவரசியாகவும் புகுந்த வீட்டில் மகாராணியாகவும் கோலோச்சுகிற கர்வம் அவரது ஒவ்வொரு அசைவிலும் ஜொலித்தது என்றால் மிகையல்ல.
அதே கர்வத்தை பைரவி பிரதிபலித்ததாலோ என்னவோ, அவளை பார்த்த முதல் பார்வையிலேயே தனது வீட்டு மருமகளாக வரித்து விட்டார் உமாதேவி. அதே நேரம் சண்முகநாதனிடம் தங்களது தகுதிக்கு குறைவான எவரும் நிச்சயதார்த்தம், திருமணம், வரவேற்பு எதிலும் தலை காட்டாமல் இருந்தால் கௌரவமாக இருக்கும் என வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுவதைப் போல செண்பகாதேவியின் குடும்பத்தினருக்கு அழைப்பு விடுக்க வேண்டாம் என்ற கட்டளையை இட்டுவிட்டார். தங்களது உறவினர்கள் தங்களின் தரத்தில் இருந்தால்தான் மரியாதை என்று எண்ணும் குணமுடைய அப்பெண்மணி இத்திருமணத்துக்கு கணவரையும் மாமியாரையும் சம்மதிக்க வைக்கத்தான் சிரமப்பட்டு விட்டார். மாப்பிள்ளை கூட உங்கள் இஷ்டம் என ஒற்றை வார்த்தையில் சம்மதித்து விட்டான். ஆனால் அவனது தந்தையான மகாதேவனும் பாட்டியான மீனாட்சியும் சண்முகநாதனின் மகளை தங்கள் வீட்டு மருமகளாக ஏற்க ஒரே அடியாக மறுத்துவிட்டனர். நீங்க ரெண்டு பேரும் யார மனசுல வச்சுட்டு இந்த அளவுக்கு பிடிவாதமா இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். மூத்தவரோட பொண்ணை நம்ம வீட்டுக்கு மருமகளா ஆக்கணும்னு பேசினப்ப எனக்கு எந்த மறுப்பும் இல்ல. அப்போ நாதன் அண்ணன் இருந்தாரு. அந்த குடும்பமும் ஊர்ல மதிப்பும் மரியாதையுமா இருந்துச்சு. இப்போ அவர் போனதுக்கு அப்புறம் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே அந்த மெஸ்ஸ நம்பி இருக்காங்க. அவங்க வீட்டுல பொண்ணு எடுத்தா நம்ம கௌரவமா நாலு இடத்துல சொல்லிக்க முடியுமா? அந்த பவி நம்ம வீட்டு மருமகளா வந்தா வெறுங்கைய வீசிட்டு வருவா. ஆனா பைரவிய பாருங்க, அவ வந்தா மகாலட்சுமியும் சேர்ந்து வருவா. நம்ம பையனுக்கு அந்த காலி பெருங்காயடப்பா குடும்பத்தை மாமனார் வீடாக்க நீங்க என்ன திட்டம் போட்டாலும் நடக்காது என பிடிவாதமாக பேசி இருவரது வாயையும் அடைத்து வெறும் திருமண பேச்சுவார்த்தையை நிச்சயதார்த்தம் வரை கொண்டு வருவதற்குள் உமாதேவி மிகவும் சிரமப்பட்டு விட்டார். சண்முகநாதன் கண்ணுக்கு தக்க நேரத்தில் உதவிக்கு வந்த சம்மந்தியம்மா கடவுளாக தெரிந்தார். சரியா சொன்னமா தங்கச்சி, இவ்ளோ பேருக்கும் சமைக்கணும்னா நேரம் ஆகத்தானே செய்யும். தனலட்சுமியோ வேறு விதமாக அவர்களை மட்டம் தட்ட தொடங்கினார். அதுவும் சரிதாங்க. இந்த மாதிரி கௌரவமான இடத்துக்கு போட்டுட்டு வர்ற அளவுக்கு அவங்க கிட்ட என்ன இருக்குதா? வந்து அசிங்கப்பட வேணான்னு மணி அண்ணனை மட்டும் சாப்பாட்டோட அனுப்பி வச்சுட்டாங்க என்றவர் பந்தி பரிமாறும் இடத்தில் நின்ற மணியை காட்டவும் உமாதேவி நமட்டுச் சிரிப்புடன் தலையசைத்தார். அப்போதுதான் வரவேற்புக்கு நின்றிருந்த பெண்களிடம் சலசலப்பு எழுந்தது. பவி, பவி, பவி என்று குதூகலமான குரல் கேட்டதும் மற்ற மூவரும் அசட்டையாக வெளிப்புறம் நோக்கினர். அங்கே தம்பி தங்கையுடன் புன்னகை முகமாக வரவேற்பு பெண்கள் தூவிய பன்னீரையும் நீட்டிய சந்தனத்தையும் ஏற்றுக்கொண்டபடி நின்றாள் பவி. என்னடி, உன் தங்கச்சி என்கேஜ்மெண்ட்டுக்கு நீ ஏன் லேட்டா வர? உறவுக்காரிகளில் அவள் சம வயதினள் கேட்டு வைக்க, குமார கோயிலுக்கு போயிட்டு வந்தோம், அதான் லேட்டு என்றவள் கன்னம் குளிய புன்னகைக்கவும் அந்த பெண்களிடம் அதே சிரிப்பு எழுந்தது. உமாதேவி இங்கே வரும்போது ஓரிரு முறை பவியை பார்த்திருக்கிறார்தான். தொள டாப்பும் பட்டியாலாவும் அணிந்து சுருள் கூந்தலை உயர தூக்கி கேட்ச் கிளிப்பில் அடக்கியபடி மெஸ்ஸில் அவளது அன்னைக்கு உதவி செய்து கொண்டிருப்பாள். அவளா இது? குற்றாலநாதனின் கம்பீரத்தோடு செண்பகாதேவியின் முகலட்சணத்தையும் ஒருங்கே பிரதிபலித்தபடி நின்றிருந்தவள் சித்தப்பாவை கண்டதும், எங்களுக்காகவா சித்தப்பா வாசல்ல நிக்கிறீங்க? வாங்க உள்ள போவோம் என்று கண்களில் பளபளப்பு மின்ன கூறவும், அவரது சித்தப்பா முகம் போன போக்கைக் கண்டு அவளது தம்பி தங்கையர் சிரிப்பை அடக்க பெரும்பாடு பட வேண்டியதாயிற்று. தனலட்சுமியும் ஒன்னுக்கும் வழியிலனா கூட இவ இவ்ளோ அழகா இருந்து தொலைக்கிறா என மனதிற்குள் பொறுமியபடியே இழித்து வைத்தார். அவர்களின் சமாளிப்பு சிரிப்போடு உமாதேவியின் திகைப்பும் பவியின் மனதுக்கு மிகவும் திருப்தியாக இருக்கவே அவரிடம், நல்லா இருக்கீங்களா அத்த? நல்லா தானே இருப்பீங்க. சூப்பர் மார்க்கெட்காரர் மகளுக்கு உங்க மகனை கொடுக்கற சந்தோஷம் உங்க முகத்துல தெளிவா தெரியுதே, வாழ்த்துக்கள் என அழுத்தம் திருத்தமாக பேசுவதை உமாதேவி திகைப்பில் விழிவிரிய நோக்க மற்ற இருவரும் வாயடைத்து போயினர். இவர்களை தவிர்த்து வரவேற்பு பெண்களை அடுத்திருந்த சிறிய பிள்ளையார் கோயில் வாயிலில் இருந்து இரு விழிகள் பவியின் அமர்த்தலான அழகையும் அவள் பேசும் பாங்கையும் ரசித்துக் கொண்டிருந்தது. அதிலும் சூப்பர் மார்க்கெட்காரரின் மகளுக்கு உங்கள் மகனை கொடுக்கிறீர்கள் என்றதும் அந்த விழிகளில் சுவாரஸ்யமும் ஏறியது. அதே நேரம் உமாதேவியோ பவியின் பேச்சில் திகைத்து போய் நின்றவர் யாரோ, மாப்பிள்ளை எங்கப்பா என்று கேட்டதில் கவனம் கலைந்தார். பவி திருமண மண்டபத்தின் அலங்காரத்தை ரசித்தபடி தம்பி தங்கையுடன் நடந்தாள். அக்கா, நீ பேசின பேச்சுல உமாத்த முகம் சுண்டி போச்சு, நீ பாத்தியா பார்த்தி? ஆமா ஆமா பாரு, அவங்க என்னவோ பைரவிக்காக அவங்க மருமகளா ஆக்கிக்க போற மாதிரி சீன் போடுறாங்க. ஆனா பைரவிக்கா பேர்ல இருக்கிற சொத்துக்காக அவங்க மகனை அடகு வைக்கிறாங்கிற ரேஞ்சுக்கு அக்கா பேசுனதுல ஆன்ட்டி அரண்டு போயிடுச்சு. இருவரும் பேசியபடியே ஹைஃபை கொடுத்து கொள்ள பவியோ அதை கவனியாது மத்தியிலுள்ள இருக்கைகளில் அவர்களுடன் அமர்ந்தாள். அவளின் விழிகள் மேடையை ஆராய்ந்தது. மாப்பிள்ளை மற்றும் பெண் வீட்டாரின் நெருங்கிய உறவினர் குழாம் மேடையை முற்றுகையிட்டிருந்தது. முன்பக்கம் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த மேடையின் பின்புறம் வெங்கடேஸ்வரனும் பத்மாவதி தாயாரும் நின்றிருந்தனர். அதன் மேலே மணமகன் மற்றும் மணமகளின் பெயர் பொன்னிறத்தில் எழுதப்பட்டு விளக்குகளும் மலர்களும் சூழ மின்னியது. அனுமோகன் பைரவி. அனுமோகன் என்று உச்சரித்த போதே உதடுகளில் வெறுப்பு படர்ந்தது பவிக்கு. கண்களிலும் அதே வெறுப்புதான்.
அடடே பவிமா, எப்படா வந்த? டே பார்த்தி, பாரு, ரெண்டு பேரும் நல்லா வளர்ந்துட்டீங்களே என கனிவும் ஆதரவுமான குரல் ஒன்று கேட்க இரட்டையரோடு பவியின் கவனமும் அந்த குரலுக்குச் சொந்தக்காரரிடம் சென்றது. வெள்ளை வேஷ்டி சட்டையில் மூக்கு கண்ணாடி மின்ன முன்னுச்சியில் வெள்ளிக் கம்பிகளாக இழையோடிய நரையுடன் புன்னகை மிளிர நின்றிருந்தார் மகாதேவன். கூடவே அவரது அன்னை மீனாட்சியும். மூவரும் அவரை கண்டதும் மரியாதை நிமித்தம் எழுந்து வணக்கம் சொல்ல, அட உட்காருங்கடா பசங்களா, குழந்தைங்க கடகடன்னு வளர்ந்துடுறாங்கல்ல மகா என்றபடி அவர்களில் மூத்தவளின் கரத்தை பற்றி வருடி கொடுத்தார் மீனாட்சி. அந்நேரத்தில்தான் உமாதேவி அவசரத்துடன் வந்து சேர்ந்தார். என்னங்க இங்க மசமசன்னு நிக்கிறீங்க? நாளையாச்சு, மேடைக்கு வாங்க. அத்தை நீங்களும் வாங்க என அவர்களை அழைத்தபடி மேடைக்கு நகர, நிச்சயம் முடிஞ்சதும் ஓடிடக்கூடாது, 3 பேர்கிட்டையும் நாங்க நிறைய பேசணும் என்று அன்பு கட்டளையிட்டபடி மகாதேவன் நகர அவரை பின்பற்றி மீனாட்சியும் சென்று விட்டார். மூவரும் ஒருவரையொருவர் பார்த்தபடி மேடையில் அனைவரும் குழுமி அமர்ந்துவிட இன்னும் மாப்பிள்ளையைத்தான் காணோம். பவி அதையெல்லாம் கவனியாது பார்கவியும் பார்த்திபனும் சுட்டிக்காட்டிய மண்டபத்தின் மையத்தில் தங்களின் நாற்காலிக்கு சற்று தொலைவில் மேலே தொங்கிய வட்ட வடிவ பிரம்மாண்டமான சாண்டலியரை ரசிக்க ஆரம்பித்தாள். நட்சத்திர வடிவிலான சிறிய கிறிஸ்டல்கள் வட்டமாக ஒன்று கூடி மையத்தில் இணைந்திருக்க, அதன் வட்ட வடிவத்தின் முனைகளிலிருந்து கிறிஸ்டல் சரங்கள் மலர்கொத்துக்களைப் போல தொங்கியபடியே வெளிச்சத்தை சிதறிக்கொண்டு இருந்தன. அதை ரசிக்கும் போதே, மாப்பிள இன்னுமா போன் பேசி முடிக்கல, நாளி ஆகுதே என மணமேடையிலிருந்து ஒரு குரல் கேட்க, அதைத் தொடர்ந்து, என்னங்க அனு இன்னுமா போன் பேசுறான்? நான் அப்பவே மேடைக்கு வர சொன்னனே. ஜெகதீஷ், நீ போய் அவனை அழைச்சிட்டு வாடா என்றது உமாதேவியின் குரல். அதற்குள், இதோ அணுவே வந்துட்டா ஆண்டி என்றது மூன்றாவதாக ஒரு ஆண் குரல். எத்தனை பேர் இவன் ஒருவனை தேட வேண்டுமாம் என எரிச்சலுடன் சாண்டலியரிலிருந்து பார்வையை திருப்பி இரு பிரிவுகளாய் போடப்பட்டிருந்த நாற்காலிகளுக்கிடையே சிவப்பு கம்பளம் விரிக்கப்பட்டிருந்த பரந்த நடைபாதையை நோக்கியது பவியின் விழிகள். அங்கே வந்து கொண்டிருந்தவனை பார்த்ததும் இமைக்க மறந்து நின்றன. அவனை பார்த்து ஆண்டு கணக்காகிவிட்டது. முன்பெல்லாம் நெடுநெடுவென ஒட்டடை குச்சியைப் போல டிராக் ஷூட்டில் அங்கும் இங்குமாய் திரிபவன் இன்று கருநீல நிற Park Avenue slim fit formal coat ஷூட்டில் கம்பீரமாக நடந்து வந்து கொண்டிருந்தான். முகத்தில் எப்போதும் ஒட்டியிருக்கும் புன்னகை.
முன்பெல்லாம் அது அலட்சிய சிரிப்பாக தோன்றும் பவிக்கு. முந்தைய நினைவுகளில் முகம் கடுத்தவள் அவனது முகத்திலிருந்து மீண்டும் சாண்டிலியருக்கு கண்களை திருப்பினாள். அப்போதுதான் அந்த விபரீதம் நிகழ்ந்தது. இவ்வளவு நேரம் எந்த சாண்டிலியரை அவள் ரசித்தாளோ அந்த சாண்டிலியரிலிருந்து மத்தாப்பூ வெடித்துச் சிதறுவது போல தீப்பொறி சிதற டொப் டொப் என்ற சத்தத்துடன் அதன் சரங்கள் வெடித்தன. அனைவரும் ஒரு நொடி செய்வது அறியாது திகைத்து போய்விட ஓரத்தில் அமர்ந்திருந்த பவி அதன் தீப்பொறிகளோ வெடித்துச் சிதறும் கண்ணாடி துண்டுகளோ தம்பி தங்கையை தாக்கிவிடாமல் கரம் பற்றி இழுத்தவள் அனுமோகன் அதை கவனியாது முன்னேறி நடந்து வரவும் என்ன செய்வது என்பது புரியாது விழித்தாள். பின்னர் வேறு எதையும் யோசிக்காது நாற்காலிகளினூடே நடந்து அவனின் அருகில் வந்தவள் அவனது கரத்தை பிடித்து தன் அருகே இழுத்து கொண்டாள். அவன் சுதாரிப்பதற்குள் விளக்கின் சரம் ஒன்று நொறுங்கி வெடித்தபடியே கீழே விழ மேடையிலிருந்து அனு என்ற உமாதேவியின் கூக்குரல் கேட்டது மட்டும்தான் அவனுக்கு தெரியும். அதற்குள் அவனை வேகமாக இழுத்துச் சென்று தனது தம்பி தங்கையர் நின்ற இடத்தில் நிறுத்திவிட்டாள் பவி. மற்றவர்கள் சுதாரித்து விலகிக் கொள்ள இவ்வளவு நேரம் அலங்காரமாக தொங்கிய விளக்குகளின் கிறிஸ்டல்கள் பொல பொலவென உதிர்ந்தன. அனைவரின் விழிகளிலும் கலவரம். அப்போதுதான் பவி தனது கரம் இன்னும் அனுமோகனின் கரத்தை பற்றியிருப்பதை உணர்ந்து சட்டென விலக்கிக் கொண்டாள். மற்ற விளக்குகளும் மின்கசிவு பரவுவதற்குள் அனைவரும் வெளியேறுமாறு யாரோ சத்தமிட சிறிது நேரத்தில் மண்டபம் காலியானது. பவியும் அவளது தம்பி தங்கையும் வெளியே வரவும் மணி ஓடி வந்து அவர்களுக்கு ஆபத்து இல்லையே என வினவ ஒன்றுமில்லை என்றனர் மூவரும். பவி கலவரமே உருவாக நின்ற சித்தப்பா சித்தியையும் அவர்களை அடுத்து நின்ற பைரவியை தோளோடு அணைத்தபடி நின்ற உமாதேவியையும் இரக்கம் வழியும் விழிகளால் நோக்கினாள். இவ்வளவு நேரம் ஆர்ப்பாட்டமாக இருந்த மண்டபம் இப்போது பீதியில் உறைந்திருந்தது. கோலாகலமாக ஆரம்பித்த நிச்சயதார்த்தம் இனி நடக்காது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதை உமாதேவியின் கலக்கம் நிறைந்த முகமும் மகாதேவன் மற்றும் மீனாட்சியின் பிடித்தமற்ற செய்கைகளும் வந்திருப்பவர்களுக்கு உணர்த்திவிட்டது. உறவினர்கள் தங்களுக்குள் சலசலத்துக் கொண்டவர்கள் சண்முகநாதனிடம் சொல்லிக்கொண்டு விடை பெற்றனர். இனி நடப்பதற்கு என்ன இருக்கிறது என்பது அவர்களின் கேள்வி. கூட்டம் கலைய ஆரம்பிக்கவும் தாங்களும் செல்லலாம் என முடிவெடுத்து மூவரும் அடியெடுத்து வைக்கும் நேரத்தில்தான் அந்த அமர்த்தலான ஆண் குரல் கேட்டது. பவி நில்லு.
அது அனுமோகனின் குரல். அதை கேட்டதும் மூவரும் நடப்பதை நிறுத்திவிட்டு குரல் வந்த திசையை நோக்கி திரும்பினர். அவர்களை நோக்கி வந்து நின்றான் அனுமோகன். அனைவரும் நின்று போன அவனது நிச்சயத்தை எண்ணி சோகவயப்பட்டவர்களாக நிற்க, அவனுக்கோ அதை பற்றி கிஞ்சித்தும் கவலை இல்லை போல. நிதானமாக வந்தவன் தனது கூரிய விழிகளால் ஒரு நொடி பவியின் முகத்தை ஆராய்ந்துவிட்டு, thank you so much Pavi என்றான் ஆழ்ந்த குரலில். கூடவே சன்னமாக புன்னகைக்க வேறு செய்தான். அதனுடன் அவனது வழக்கமான அலட்சியத்துடன் கூடிய உடல் மொழியும் சேர்ந்து கொள்ள ஏனோ பவிக்கு அவனது நன்றி உவப்பாக இல்லை. அத்துடன் அவனது புன்னகையையும் பெயர் சுருக்கமும் மறக்க நினைக்கும் கசப்பான சம்பவங்களை நினைவுபடுத்திவிடவே அவளுக்குள் மூண்ட கோபத்தை மறைக்காதவளாக, don't call me Pavi. எனக்கு நெருக்கமானவங்களுக்கு மட்டும்தான் அப்படி கூப்பிட உரிமை இருக்கு. மூணாவது மனுஷங்களுக்கு நான் எப்பவுமே பல்லவிதான் என்றாள் சீற்றத்துடன். சொன்னதோடு மட்டுமல்லாது தம்பி தங்கையை அழைத்து கொண்டு மணி மாமாவுக்காக கூட காத்திராமல் விறுவிறுவென அங்கிருந்து வெளியேறிவிட்டாள். இன்ட்ரெஸ்டிங் என முணுமுணுத்தன அனுமோகனின் உதடுகள்.